Hello friends, welcome to Mom's kitchen Banu. நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்டான மணமான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாருக்கு நம்ம முதல்ல நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த அளவு பருப்பை போட்டு பருப்பை 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி வைக்கணுங்க. பாருங்கள், பருப்பை கழுவிட்டு அது அதில் குக்கரில் வந்து தேவையான அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 7-8 பல் பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். நம்ம பருப்பில் போடுற பூண்டு பெருங்காயத்தூள்லாம் இந்த பருப்புக்குள்ளே இருக்கிற கேஸ் ட்ரபிளை குறைக்க உதவுங்க. நான் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பருப்புலேயே போடும்போது நல்லா தக்காளி வெந்து குழஞ்சி வரும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கும் போது தக்காளி போட்டால் நல்லா வெந்து குழஞ்சி நல்லா வராது. இதே பருப்பில் போடும்போது நல்லா வெந்து குழஞ்சி வரும்போது பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெய் ஊற்றும் போது நல்லா பருப்பு நல்லா வேகும். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதித்து வருது. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் வைக்கலாங்க. எப்பயுமே பருப்பு வேக வைக்கும்போது நல்லா கொதித்த பிறகு, தண்ணி கொதித்த பிறகு தாங்க குக்கர் மூடி வைக்கணும். அப்போ தான் மேலே வந்து இந்த விசில் கிட்ட பொங்கி வராமல் இருக்கும். நல்லா பருப்பு கொதித்து வருது. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சிடலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் சாம்பாருக்கு கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சம் முருங்கைக்காய், வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாங்க. ஒரு வாணலில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் வடகம், கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுக்கலாம். முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி விடணும்.
கத்திரிக்காய் முருங்கைக்காயும் இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கும் போது நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிக்குங்க. அதனால் நல்லா கொஞ்சம் எண்ணெயிலேயே வதக்கணும், சீக்கிரமாகவும் வெந்துடும் அப்போ தான். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காயை நம்ம வேக வச்ச பருப்பில் போட்டுக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதித்து வருது. காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றிடலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம் கரைச்சி. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா மூடி வைத்து கொதிக்க விடலாங்க. ஏன்னு கேட்டால் காயெல்லாம் நல்லா வேகணும், அது வரைக்கும் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், சாம்பார் நல்லா காயெல்லாம் வெந்துடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக மணம் நல்லா ஊரையே தூக்குது. பாருங்கள், முருங்கைக்காலாம் நல்லா வெந்துடுச்சு. டேஸ்ட்டான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை அப்படியே மேலாப்பில் போட்டு தூவிக்கலாம். நம்முடைய டேஸ்ட்டான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.